பெருக்காமல் பெருக்கிறோம். நைன்டி ஒன் பார்த்தலாமா? ஆ, Ninety one into fifty seven. நம்ம எங்கே டார்கெட் உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னா fifty five sixty six forty four. அப்போ இது ஃபிஃப்டி ஃபைவ்க்கு எவ்வளோ வந்துருச்சு. அப்போ சிக்ஸை லெஸ் பண்ணு, ஃபிஃப்டி ஒன். அந்த சிக்ஸு ரெண்டு நம்பரை இப்போ போடணும். இப்போ ஏழு வந்துருச்சு, ஒம்பது ஆக்கணும். அப்போ அதுக்கு ரெண்டு. இங்கே என்ன வேணும்னு சொன்னோம் சிக்ஸு. அப்போ எயிட்டு போட்டால் அப்போ ஃபிஃப்டீன், அப்போ சிக்ஸு. இதை பழக வேண்டியது நீங்கள். ஓகேவா? பழகுங்க. ரொம்ப நன்றி. கண்ணை கெடுக்காமல் பாருங்கள், சரிங்களா? சித்தாவியெல்லாம் நம்பிட்டு உயிர் பலியை ஆக்கிடாதீங்க. நன்றி, வணக்கம்.